முப்பது வயசுக்கு உட்பட்ட நாற்பது வயதுகளில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கும்பராசிக்காரன் நல்லா இல்லை. புரட்டாதி நட்சத்திரக்காரர் தனியாக கூட்டு போய் கேளுங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்க எதையுமே பொதுவில் ஒத்துக்க மாட்டீங்க, தனியாக தான் ஒத்துக்குவீங்க. எல்லாருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல வேதனைகள். அந்த வேதனைகள் எல்லாம் தீரப்போகுது. முக்கியமாக லவ் திரும்ப வரப்போகுது, மனைவி வரப்போகிறார். பிரிந்து போன காதலி வரவில்லை என்றாலும் கூட இன்னொரு புதிய காதலி வரப்போகிறார். நல்ல மனைவி கிடைக்கப் போகிறார், நல்ல கணவர் கிடைக்கப் போகிறார், காதல் வரப்போகிறது, வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கப் போகிறது. அது ஒரு சரியான வார்த்தை. இதுவரைக்கும் என்னடா வாழ்க்கை அப்படின்னு இருந்து வந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையே இனிமே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம் கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சியில் நிச்சயமாக கிடைக்கும். பணத்தை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, ஃப்ரெண்டுன்றவரை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்க, உயிர் நண்பர்னு சொல்கிறவர் எப்பெல்லாம் காலை வருவார்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. நம்மளை பார்த்தாலே பக்கத்து சந்தில் ஏற்ற வீட்டில் அப்படி இப்படி ஒளிஞ்சு போனவங்களெல்லாம் அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிட்டீங்க. சொந்தக்காரங்கள் என்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த நேரத்தில் சரியாக நம்ம காலை வருவாங்கன்றதும் புரிஞ்சுக்கிச்சு. இத்தனை விஷயங்களில் கடந்த ரெண்டரை வருட காலமாக ஜென்மச்சனியினால் அது கொடுத்த அனுபவங்களினால் ஒரு நிலையில பாடம் கற்றுக்கொண்டு அந்த பாடத்தை வெற்றி வாழத்த வாழ்க்கையை வந்து படிப்படியாக நல்லவைகளை கொண்டு போகக்கூடிய பாத சனி என்கின்ற ஒரு அமைப்பு இப்போது ரெண்டாம் இடத்துல சனி வரப்போகிறார். ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு சோதனைகள் முடிந்து விட்டன அப்படின்னு தான் சொல்லுவேன். அதற்காக சாதனைகளை செய்யக்கூடிய ஆரம்பங்கள் இப்போ இருக்காது. படிப்படியாக தான் நல்லது நடக்கும். வாழ்க்கையே அப்படித்தான். எண்பது வயசு வரைக்கும் இருக்க போகிறோம். எட்டு மாசத்துல வாழ்க்கை முடிஞ்சிட போகிறதில்ல, எட்டு வருஷம் வரைக்கும் வாழ்க்கை முடிஞ்ச போகிறதில்ல. குறைந்தபட்சம் எழுபது வயசு எண்பது வயசு வரைக்கும் வாழக்கூடிய ஒருவருக்கு அந்த ஏழரை ஆறு வருஷம் இப்படி இப்படின்னு ஒரு செக்டார் செக்டாராக பிரித்து வைத்த வைக்கப்பட்டிருக்கிறது தான் வாழ்க்கை. ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு ஜன்மச்சனி விலகிவிட்டது, கெடுதல் முடிந்து விட்டது, நல்லது நடக்க ஆரம்பம் வரப்போகிறது. படிப்படியாக நல்லவைகள் நடக்கப் போகிறது. படிப்பு கிடைக்கப் போகிறது, கல்வி நன்றாக இருக்கப் போகிறது, மேற்படிப்பு கிடைக்கப் போகிறது, வேலை கிடைக்கப் போகிறது, என்ன விருப்பமோ அது அமையப் போகிறது. எங்கே அழுதீர்களோ அங்கே தீர்வுகள் கிடைக்கப் போகின்றன.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.